விரைவில் தமிழ்நாடு முழுவதுமாக எல்லா மாவட்டங்களிலும் அனல் பறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக நமக்கு உள் மாவட்டங்களில் முதலாவது வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும். அப்புறமா தான் கணிசமாக படிப்படியாக மற்ற மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க நம்ம பார்க்கிறோம். ஆனால் அடுத்து வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் தென் மாவட்ட பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. இதனுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் விருதுநகர் போன்ற மாவட்டத்தில் 38 டிகிரி செல்சியஸ் முதல் 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்கள் எதிர்பார்க்க முடியும். வட தமிழக உள் மாவட்டங்களிலும் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் 37 டிகிரி செல்சியஸ் முதல் 38 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உள் மாவட்டத்திலும் வெப்பம் தீவிரமடையும். ஆகவே உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் இரண்டு பகுதிகளுக்குமே நமக்கு வந்து வெப்ப அலை அப்படிங்கிறது வீசப்போகுது. இதுவரைக்கும் உள் மாவட்டத்துல மட்டும் அதிகமான வெப்பம் பதிவானதை பார்த்தோம். இப்போ தென் மாவட்டங்களும் சேர்த்து வெப்பம் ரொம்ப தீவிரமடையும். அதை தொடர்ந்து கடலோரம் மற்றும் டெல்டாவிலும் வறண்ட வானிலை மற்றும் வறட்சியாக காணப்படும். ஆகவே மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மார்ச் மாதத்துல பகுதியாக சில இடத்துல எதிர்பார்க்கலாம். பிப்ரவரி முடிகிற வரைக்கும் பனிப்பொழிவு நமக்கு குறைய போறது கிடையாது. ஏன்னா அதிகாலை நேரங்களில் தீவிர பனிப்பொழிவும் அதே சமயங்கள்ல பகல் நேரங்கள்ல அதிகப்படியான வெயிலுடைய தாக்கமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இனி அடுத்து வரக்கூடிய மார்ச் முதல் வாரத்திலிருந்து இப்போ இருக்கக்கூடிய அதிகாலை நேர பனிப்பொழிவும் குறைகிறதுனால பகல் நேரங்களில் உணரக்கூடிய வெப்பநிலை அப்படிங்கிறதும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அப்போ பகல் நேரங்களில் வந்து வெயிலுடைய தாக்கமானது 36 டிகிரி செல்சியஸ் முதல் 38 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த மார்ச் முதல் வாரத்திலிருந்து ரொம்ப தீவிரமாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஏப்ரல் மற்றும் மே மாதத்திலிருந்து அக்னி நட்சத்திர காலகட்டங்களில் தொடங்கும் போது 43 முதல் 45 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், அதை தொடர்ந்து சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளிலும் உச்சகட்ட வெப்பநிலையானது மே மாதத்துல இந்த வருஷம் பதிவாகும். இதெல்லாம் எதற்கு உங்களுக்கு சொல்றோம் அப்படின்னா, நீங்க முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு நாள் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். வெயில் தானே அப்படின்னு சொல்லி நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா இப்போ வரக்கூடிய ஒவ்வொரு எப்படி நமக்கு மழையில வந்து அதிகமான வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டு ஆபத்துகள் ஏற்படுதோ, அதே போல இந்த கோடை காலங்களிலும் அதிக வெயில் காரணமாக நிறைய இடங்கள்ல பாதிப்புகள் ஏற்படுகிறது. குறிப்பாக உடல் ரீதியான பாதிப்புகள் அதிகமாக ஏற்படுகிறது நம்ம பார்க்கிறோம். அதனால தயவு செய்து பகல் நேரங்கள் இந்த எச்சரிக்கை இப்பவே கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. பகல் 12 மணி முதல் 3 மணி வரைக்கும் பெரும்பாலும் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா பிப்ரவரியிலேயே நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். அதை தொடர்ந்து மார்ச் மாதத்திலிருந்தும் பகல் நேர வெப்பநிலை மேலும் கூடுதலாகுமே தவிர குறையாது. நிறைய பேர் வந்து ஒரு மழை வரணும், ஒரு 30 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் மழை வந்தால் நல்லா இருக்கும்னு கேட்குறீங்க. அதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு வடகிழக்கு பருவமழையா இருந்தால் நமக்கு நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாகும். அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் தொடர்ந்து தமிழகத்தை கரையை கடக்கும். நிறைய இடங்கள்ல மழை பொழிவை நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது ஓய்வு கொடுத்திருக்கு அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம எல்லா இடங்களிலும் நமக்கு கனமழை வந்து எதிர்பார்க்க முடியாது. மழை பொழிவு நமக்கு குறைஞ்சிருக்கு. காற்றின் திசையில மாற்றம் எப்பயோ ஏற்பட்டாச்சு. பிப்ரவரி தொடங்கும் போதே, அந்த பொங்கல் நாட்கள் முடியும் போதே அந்த காற்றின் திசையில நமக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்திருந்தோம். அதே போலவே காற்றின் திசையில மாற்றங்கள் ஏற்பட்டு தொடர்ந்து நமக்கு வறண்ட வானிலை மற்றும் வறட்சியான ஒரு சூழ்நிலை கொண்டிருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம். வங்கக்கடல்ல அடுத்து வரும் நாட்களில் ஒரு தாழ்வு பகுதி உருவானால் உறுதியாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.